விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் ராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விசனம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமையில் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் ராணுவ வீரர்களுக்காகவும் ஒற்றை ஆட்சிக்காகவும் என்றும் நாம் முன்னிற்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளில் ராணுவத்தினருக்கு முன்னுரிமை இல்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் ராணுவத்தினர் பழிவாங்கப்பட்டனர். புலனாய்வு பிரிவு வீழ்ச்சியடைந்தது. அதன் காரணமாகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்றன. தற்போது பாதாள உலக குழுக்கள் தலை தூக்கியுள்ளன. நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் அளவுக்கு புலனாய்வு பிரிவு பலவீனமடைந்துள்ளது. புலனாய்வு பிரிவை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்படுப்பதில் பிரயோஜனம் இல்லை. எனவே புலனாய்வு பிரிவை மீண்டும் பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் ராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் ராணுவத்தினரை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு அரசாங்கத்தால் இடையூறு விளைவிக்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்.